அப்பா, எல்லா இட்லியும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு இட்லிங்கெல்லாம் என்ன இவ்வளோ மெத்து மெத்துன்னு வந்திருக்குது. நான் நினைக்கிறேன் மாவில் ஏதாவது அவல் பொரி இல்லைன்னா ஓட்ஸு அந்த மாதிரி எதையோ போட்டு கலந்து அரைச்சிருக்கிறாங்க. அதனால தான் இட்லி இவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குது. ஏதாவது சீக்ரெட் ரெசிபி வச்சுருக்கோம் இந்த வள்ளியம்மா, அதுக்கிட்ட கேட்கணும். நம்மளும் வீட்டுக்கு போய் அப்பாவுக்கு இந்த மாதிரி நல்லா சாஃப்டான இட்லிங்கெல்லாம் சுட்டு தரணும். நம்ம என்ன தான் சுட்டாலும் இட்லி நல்லா கல் மாதிரி தான் வருது. எப்படி இட்லி சுடுறதுன்னு வள்ளியம்மா கிட்ட கற்று போய் இன்னைக்கு.
தங்கம், இட்லிலாம் சுட்டு முடிச்சிட்டியாம்மா? நானும் டிஃபன் ரெடி, எல்லோரும் சாப்பிடுவாங்கன்னு கூப்பிட்டு வந்தேன். எல்லாத்தையும் அழகாக பிளேட்டில் போட்டு வச்சிடுமா.
சரி வள்ளியம்மா. ஆமாம், இட்லி என்ன இவ்வளோ சாஃப்டாக இருக்குது? ஏதாவது இட்லி மாவில் கலக்குறீங்களா?
ஆமாம், எப்படி கண்டுபிடிச்ச?
ஆமாம் வள்ளியம்மா, வீட்டில் நான் பண்ணுற இட்லிலாம் ரொம்ப கல்லுக்கெல்லாம் வருது. அதனால் எப்போவுமே அப்பா தோசையை சுட்டுருமான்னு சொல்லுவார். நீங்கள் மட்டும் வந்து சாப்பிட்டேன்னா எப்போவுமே இட்லி சாப்பிட்டா இருக்கே, அப்போ நீ ஏதாவது கலந்து தானே இருப்ப. நாங்கள் வாங்குற அரிசியும் பருப்பும் தான் நீயும் வாங்கி செய்கிற. உனக்கு மட்டும் சாப்பிட்டா வருதுன்னா அப்போ நீ ஏதாவது செஞ்சிருப்பல்ல.
ஆமாம், அரிசியும் உளுந்தும் ஊற வைக்கிறல்ல, அப்போ கொஞ்சம் அவ்வளோ சேர்த்து ஊற வை, அதையும் சேர்த்து அரை. அப்படி அரைச்சி வச்சேன்னு வச்சுக்கோ, கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும் மாவு. அது இட்லிக்கு நல்லா வரும் பதம்.
சரி வள்ளியம்மா, இதே மாதிரி நானும் ட்ரை பண்ணி என் வீட்டில் நல்லா மெத்து மெத்துன்னு இட்லியை சுட்டு எங்கள் அப்பாவுக்கு வைக்கிறேன். அவர் என்னை புகழ்ந்து தள்ளிடுவார்.
சரிம்மா, பேசிட்டு நேரத்தை வீணாக்க வேணாம். சீக்கிரமாக ஒரு 3 பிளேட்டில் இட்லியும் சட்னி சாம்பாரெல்லாம் போட்டு கொஞ்சம் ரெடியாக வைம்மா. நான் போய் அவங்கள கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஆமாம், முத்து கறி வாங்க போனானே, திரும்பி வந்துட்டானாம்மா?
இல்லை வள்ளியம்மா, நான் கூட அதான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன், இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் ஏன் வரலன்னு. நான் வேணா பேசாமல் மார்க்கெட்டுக்கு நடந்து போய் என்ன அங்கே நடக்குதுன்னு பார்த்துட்டு வரட்டா? ஏதாவது பிரச்சனை கிச்சனையும் ஆகிட்டு இருக்குமோ மார்க்கெட்டில்?
அதிகமாக அவ்வளோ தூரம் நடந்து போனோம். உங்ககிட்ட மொபைல் ஃபோன் இருக்குது, அதுலேருந்து ஃபோன் பண்ணி பாரு. என்ன ஏதாவது பிரச்சனையா, ஏன் லேட்டுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேளு.
சரி, இதோ பண்ணுறேன். ஹலோ முத்து, நான் தான் தங்கம் பேசுகிறேன். என்ன நீ மார்க்கெட்டுக்கு போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் திரும்பி வரல? வள்ளியம்மா உனக்கு ஃபோன் பண்ணி என்னாச்சுன்னு கேட்க சொன்னாங்க. ஆ ஆ ஓஹோ அப்படியா, சரி சரி, நான் வள்ளியம்மா கிட்ட சொல்லிடுறேன், சீக்கிரம் வீடு வந்து சேருங்க. சரி.
என்னம்மாச்சு, என்ன சொன்னான் அவன்?
முத்து கடையில் எல்லாமே வாங்கிட்டானா, இன்னைக்கு மீன் எங்கேயுமே கிடைக்கலையா, அதனால மட்டன் கொஞ்சம் ஜாஸ்தி வாங்கிக்கிட்டேன்னு சொன்னான். அது இல்லாமல் வர வழியில் சைக்கிளில் வரும்போது ஏதோ வீல் பஞ்சர் ஆயிடுச்சான், அதனால தான் சைக்கிள் எடுத்துகிட்டு போய் பஞ்சர் கடையில் பஞ்சர் ஓட்டுறதுக்காக விட்டுட்டு நடந்து வரானா. அதனால கொஞ்சம் லேட் ஆகுது போல இருக்குது, வேறு ஒன்றும் இல்லையா, இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடுவேன், இந்த பக்கத்து தெருவில் இருக்கிற தென்னை மரத்துக்கிட்ட வந்துட்டேன்னு சொன்னான். உங்ககிட்ட சொல்ல சொல்லிட்டான்.
சரிம்மா சரிம்மா. இந்த சைக்கிள் ரொம்ப தகராறு தான் பண்ணின்னு இருக்குது. அவனுக்கு ஒரு புது பைக் வாங்கி கொடுக்கணும்னு எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. காசு அந்த அளவுக்கு இல்லை. சரி, அவன்கிட்ட சொல்லி ஏதாவது லோன் கீன் போட்டு புது பைக் ஏதாவது வாங்கி கொடுத்துட்றேன். இந்த சைக்கிளை வச்சுட்டு ரொம்ப மல்லு கட்டுறாமா அவன். அவனால் அந்த சைக்கிளை வச்சுட்டு எல்லா இடத்துக்கும் போக முடியல. அப்பப்போ ஏதாவது முள் குத்தி பஞ்சர் ஆகிடுது அது.
ஆமாம் வள்ளியம்மா, நான் கூட சொல்லணும்னு நினச்சேன். இவன் வயசு பசங்கள்லாம் இப்போ எல்லாம் ஸ்கூட்டி பைக்குன்னு ஓட்டின்னு இருக்காங்க. இவன் என்னடானா பழைய காலத்து சைக்கிளை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு இடத்துக்கு போகிறதுக்குள்ளே நாக்கு தள்ளி போயிடும் போல இருக்குது. அவன் தான் இப்போ நல்லா வேலைக்கு போகிறான்ல, அதில் இருக்க கொஞ்சம் பணத்தை சேர்த்து ஏதாவது பைக்குக்கு லோன் போடுங்க. எல்லா பேங்க்லேயும் லோன் கொடுக்குறாங்க இப்போல்லாம்.
நான் அண்ணன்கிட்ட சொல்லி அதுக்கு ஏதாவது அப்ளை பண்ணலாம் தான் நினச்சேன். அதுக்குள்ளே அவள் எங்கேயோ காணாமல் போயிட்டா. அவள் வரட்டும், வந்தோடனே முதல் வேலையை அதை தான் பண்ண போகிறேன் நான்.
அவனும் ரொம்ப நாளாக பைக் கேட்டுட்டு தான் இருக்கிறான். இப்போ இருக்கிற காசில் கொஞ்சம் சேர்த்து வாங்கி கொடுத்துட்றேன். அவனுக்கும் கஷ்டம் இல்லாமல் இருக்கும்.
ஒரு ஆத்திர அவசரத்துக்கு பைக் இருக்கிறது நல்லதுதாம்மா.
சரிம்மா, கட்டாயம் பண்ணுறேம்மா.
இருங்க, எல்லாத்தையும் பிளேட்டில் போட்டு வச்சிடுறேன். அவங்கள இங்கேயே கூப்பிட்றீங்களா, இல்லைனா நம்ம பிளேட் எடுத்துகிட்டு போய் அவங்ககிட்டே கொடுத்துடலாமா?
இந்த அடுப்பு அணைச்சிடுமா, நான் எல்லாரையும் கூட்டிகிட்டு வரேன். இங்கேயே உட்கார வச்சு சாப்பிட்டு வச்சிடலாம்.
சரிம்மா, இதை அடுத்து நான் க்ளீன் பண்ணி வைக்கிறேன். போங்க போங்க, போயிட்டு வாங்க. வள்ளியம்மா சொன்ன மாதிரி 3 பிளேட்லேயும் சாப்பாடு பரிமாறியாச்சு. அவங்கள கூட்டிகிட்டு வந்துட்டாங்கன்னா ஆளாளுக்கு பிளேட் எடுத்து கையில் கொடுத்துடலாம்.
அம்மா நல்ல வேலை பண்ணம்மா, எல்லாருக்கும் கரெக்டாக பிளேட்டில் போட்டு வச்சிட்டியா? என்னம்மா வடை சுட்டு வச்சிருக்க, வடை கூட செஞ்சியா இன்னைக்கு?
ஆமாம் வள்ளியம்மா, சொல்ல மறந்துட்டேன். இட்லி செஞ்சு முடிச்சோன்னே ஃப்ரிட்ஜுக்குள்ளே மாவு எடுத்து வைக்கலான்னு போனேன். அப்போ பார்த்தோன்னா வடை மாவு இருந்தது. சரி, கொஞ்சம் தான் வடை மாவு இருந்தது, வந்தவங்களுக்கு வடையை சுட்டு கொடுத்தா நல்லா இருக்குமேனு எண்ணெய் சட்டி போட்டு டக்கு டக்குன்னு வடையை பொரிச்சு வச்சுட்டேன்.
நல்ல வேலை பண்ணம்மா, நானே உங்ககிட்ட சொல்லணுன்னு தான் நினச்சேன். சரி உனக்கு நிறைய வேலையாகிட போகுதுன்னு தான் விட்டுட்டேன்.
ரொம்பலாம் நான் வடையை சுடல, கொஞ்சம் தான் சுட்டு வச்சுருக்கேன். வந்தவங்களுக்கு இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். இல்லை
ஆமாம்மா, மத்தியானத்துக்கும் நம்ம மட்டன்லாம் பண்ண போகிறோம்ல, ரொம்ப ஹெவியெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு ஏதாவது ஆகிட போகுது, எல்லாம் வயசானவங்க. சரி, இந்த கதவு என்னத்துக்கு மூடி வச்சிருக்கம்மா? உள்ளே பூனைங்க குட்டி போட்டு வச்சிருக்குன்னு தான் அந்த கதவு திறந்து வச்சேன். அந்த பூனை வந்துட்டு போயிட்டு இருக்குது. இப்படி நீ கதவு மூடி வச்சேன்னா எப்படி அந்த பூனை உள்ளே போய் அது குட்டிங்களுக்கு பால் கொடுக்கும்?
வள்ளியம்மா, அந்த அம்மா பூனை வந்தது, அதை துரத்திக்கிட்டே பின்னாடி நாய் வந்தது. அந்த நாய் அந்த பூனையை கடிச்சிட போகுதுன்னு சொல்லிட்டு தான் இந்த பெரிய கதவு மூடி வச்சேன். இல்லைன்னா நம்ம அசந்த நேரம் பார்த்து நாய் வீட்டுக்குள்ளே புகுந்து உள்ளே இருக்க குட்டிங்களெல்லாம் ஏதாவது செஞ்சிட போகுது. அங்கே பாருங்கள், ஜன்னல்லாம் திறந்து வச்சிருக்கேன். ஜன்னல் வழியாக பெரிய பூனை குதிச்சு உள்ளே போயிட்டு வெளியே வருது. ஆனால் நாயால் அந்த வழியாக போக முடியல. அதனால தான் அப்படி பண்ணேன்.
ஆமாம்மா, நல்ல வேலை செஞ்சேன். இல்லைன்னா அந்த நாய்ங்க திடீர்னு வந்துட்டு இந்த பூனையை துரத்துறேன்னு அந்த குட்டி பூனைங்களை எதனா கடிச்சி வச்சுட்டு போயிட போகுதுங்க. அதுங்க கொஞ்சம் பெருசாக வர வரையும் நம்ம அதுங்களை பாதுகாத்து வச்சுக்கணும். பாவம்மா, வாயில்லா ஜீவனுங்க.
ஆமாம், இந்த கதவு மூடி வைக்கிறது தான் நல்லது. நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துட்டோம்னா கதவு திறந்து வச்சுட்டு வாங்க உட்காந்துக்கலாம். வேலை இல்லாத நேரத்தில் இந்த கதவு மூடி வைங்க, ஜன்னலை திறந்து வைங்க. அப்போ தான் அது அம்மா பூனை உள்ளே போகுது வருது.
சரி சரி.
அட தங்கம், வடை கூட சுட்டு வச்சிட்டியா? எனக்கு ஒரு 2 வடையை தூக்கி போடு, கேட்ச் பிடிச்சிக்கிறேன். இந்தாங்க வாங்கிக்கோங்க, நல்லா முருவலாக சுட்டுருக்கேன். அட டிவிலெல்லாம் சொல்கிறாங்களே கிறிஸ்பியாக இருக்கும் கிறிஸ்பியாக இருக்கும், அது இது தானே? வாயில் கடிச்சோடனே நறுக்கு முறுக்குன்னு சவுண்டு வருது. பரவாயில்ல, நல்லா டேஸ்ட்டாக பண்ணிக்கிறேன்.
மாவு நான் ஆட்டுக்கல்ல அரைச்சதாக்கும், நல்லா இல்லாமல் எப்படி இருக்கும்?
எஸ் எஸ், வெரி நைஸ் வடை. கிரைண்டரில் போட்டால் ஒரு டேஸ்ட்டு, கையில் ஆட்டுக்கல்ல அரைச்சா ஒரு டேஸ்ட்டு. சும்மாவா சொன்னாங்க? கரெக்டாக தான் பண்ணியிருக்கீங்க. வடைன்னா சும்மாவா? உளுந்த வடை உளுந்த வடை தான்ப்பா.
ஏ கோமதி, இந்த பக்கம் வந்துடுறி, எல்லாம் வராங்க. வாங்க வாங்க. கோமதி, ரூமில் போயிட்டு ஒரு 3 சேர் எடுத்துகிட்டு வந்து போட்டுறியா?
சரிம்மா. வேணாம் வேணாம், நாங்கள் இந்த மண்ணுத்தரையிலே உட்காந்து சாப்பிட்றோம். இந்த மண்ணுத்தரையில் உட்காந்து சாப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆகுது. நாங்கள் ஏதாவது பெட்ஷீட் கிட்ஷீட் கீழே போட்டு உட்காந்துக்கிறோம். எங்களுக்கு சேரெல்லாம் வேண்டாம். ஏன் அப்படி சொல்கிறீங்க? மண்ணில் உட்காந்திங்கன்னா மண்ணெல்லாம் ட்ரெஸ்ஸில் ஒட்டிக்காதா? இருங்க, நான் போய் ஏதாவது பாய் ஏதாவது கிடச்சா எடுத்துகிட்டு வந்து வைக்கிறேன், அதில் உட்காந்து சாப்பிடுங்க.
சரிம்மா, நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி மண் தரையில் உட்காந்து சாப்பிடுவோம். அந்த ஞாபகத்துக்காக தான் கீழே உட்காந்து சாப்பிட்றோம்னு சொன்னோம், வேற ஒன்றும் கிடையாது. பாய் என்ன கொண்டு வாங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, நாங்கள் தரையில் உட்காந்து சாப்பிட்றோம். எங்களுக்கு இப்படி இந்த ஊரில் தரையில் உட்காந்து சாப்பிட்றது, இந்த மாதிரி செருப்பு போடாமல் மண்ணில் நடக்கிறது, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வருஷம் கழிச்சு எங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கும்போது பழைய நினைவுகள்லாம் எங்களுக்கு நிறைய வருதுமா. சந்தோஷமாக இருக்குது நினச்சி பார்க்கறதுக்கு.
சரிங்கய்யா, இப்படி உட்காருங்க, நாங்கள் சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துட்றோம். எங்கள் வீட்டில் நாங்கள் கிணத்துலேருந்து தான் தண்ணி எடுப்போம். அதையே கொஞ்சம் சுத்தம் பண்ணி சூடு பண்ணி குடிச்சிப்போம். உங்களுக்கு அது சரியாக இருக்குன்னா சொல்லுங்கள், இல்லைன்னா நாங்கள் வெளியே பாட்டில் தண்ணி வாங்கி உங்களுக்காக வச்சிடுறோம்.
வேணாம்மா, கிணத்து தண்ணியே கொடுங்க. அது மட்டும் சூடு பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும், நாங்கள் அதுவே குடிச்சிப்போம். கிணத்து தண்ணி உடம்புக்கு கூட நல்லதுமா. அது மட்டும் இல்லை, எங்கள் வள்ளியக்கா வீட்டில் இருக்கிற கிணத்துல நிறைய பேர் தண்ணி பிடிச்சிட்டு போவாங்க. அந்த தண்ணி ரொம்ப தித்தீப்பாக இருக்கும். குடிச்சு பாருங்க, தேனாட்டம் இனிக்கும். எனக்கும் தெரியுமா, எங்கள் வீட்டில் கூட எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற கிணத்துல அரைநெல்லிக்காய் மரம் இருக்குல்ல, அதோட கிளைகளை வெட்டி வெட்டி உள்ளே போட்டு வைப்போம். அந்த தண்ணியை குடிச்சோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போல்லாம் எங்கே அந்த தண்ணி கிடைக்குது? காசு கொடுத்தா கூட கடையில் அந்த தண்ணி கிடைக்காது.
டக்கு டக்குன்னு சமைச்சிட்டோம். அதனால் ஏதாவது குறை நிறைகள் இருந்தால் சொல்லுங்கள். உப்பு எதுலையாவது கம்மியாக இருந்தால் சொல்லுங்கள், உப்பு கொஞ்சம் போட்டு தரோம். சட்னி சாம்பார்லாம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு மட்டும் பார்த்து சொல்லிவிடுங்க.
அதெல்லாம் விடுமா, ஒரு நாளைக்கு சமையல் ஒரு மாதிரி தான் இருக்கும். நானே வீட்டில் ஒரு நாள் உப்பு அள்ளி கொட்டிடுவேன், ஒரு நாள் கம்மி பண்ணுவேன், நல்லா தான் இருக்கும். நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க, விடுங்க. இது எல்லாம் எங்கள் வீடு மாதிரி தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இங்கே இருக்கிறோம். அதனால யாரையும் நாங்கள் எந்த குறையும் சொல்ல மாட்டோம்.
ரொம்ப சந்தோஷமா.
இந்த ஆள் என்ன சாப்பிடும் போது கூட கண்ணாடியை கழட்ட மாட்டாரா? ஒருவேளை டப்ச கண்ணனா இருப்பாரோ?
ஏன்டி உனக்கு வாய் வச்சு சும்மா இருக்க முடியலையா? இனி ஏதாவது பேசி அவங்க காதில் ஏதாவது ஏடா கூடமாக விழுந்தா ஏதாவது பிரச்சனையாக போகுதுடி. வாயை கொஞ்ச நேரம் அடக்கி வை. சரி வா, நம்ம ரெண்டு பேரும் வீட்டு வாசலில் போய் முத்து வரானான்னு பார்க்கலாம். ரொம்ப நேரமாக ஆளை காணோம் அவனை.
சரி வாக்கா, இடத்த காலி பண்ணுவோம்.
அம்மா, இந்த சட்னி கூட எவ்வளோ டேஸ்டா இருக்கு பாருமா. எல்லாமே அம்மியில அரைச்சிருக்காங்கம்மா. மிக்சியில் அரைக்கும் போது ஒரு டேஸ்டா இருக்குது, அம்மியில அரைக்கும் போது ஒரு டேஸ்டா இருக்குது.
அதுதான் இப்போ கையின் கலை பண்ணணும்னு சொல்கிறது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பத்தா இருக்கும், அது அரைக்கிற சட்னியெல்லாம் யாரும் ஈடு கொடுக்க முடியாது. இப்போ என்னவோ இத்தனை சட்னி பேரை சொல்கிறானுங்க, ஆனால் அது பண்ணுற அந்த சட்னியெல்லாம் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஆமாம் ஆமாம், எங்கள் அப்பத்தா நான் கூட பார்த்துருக்கேன், பிறந்த சட்னின்னு ஒன்று அரைக்கும், சூப்பராக இருக்கும் அது.